Welcome to Chandru Maths. SSC Constable GD 2025 ரெக்ரூட்மெண்ட்டுக்கான மெடிக்கலுக்கான cut off எவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மெடிக்கல் எந்த டேட்டில் இருக்கலாம், அடுத்தது அந்த கூகுள் ஃபார்ம் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம், அதை ஃபில் பண்ணாதவங்க எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேகன்சி பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஆல் இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ வேகன்சி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 1566 வேகன்சியும் ஃபீமேலுக்கு வந்து 186 வேகன்சியும் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓகே, இப்போ ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, மெடிக்கலுக்கு வந்து நார்மலாகவே வந்து ஒரு வேக்கன்சிக்கு 2 பேர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க மெடிக்கல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா மேலில் டோட்டலாக 1566 வேக்கன்சிக்கு ஒரு வேக்கன்சிக்கு 2 பேர் அப்படின்னு பார்த்தா 3132 பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி ஃபீமேலுக்கு 186 வேக்கன்சிக்கு 372 பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். ஓகே, இதில் கேட்டகரி வைஸ் பண்ணுவாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து அவங்க பண்ணணும். ஓகே, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, அந்த கேட்டகரிக்கு இத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கலெக்ட் பண்ண டேட்டா தான். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க குரூப்பில் எல்லாமே. இது வந்து நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப ஷேர் பண்ண டேட்டா தான். ஒவ்வொரு நாளும் ஃபிசிக்கலில் வந்து எவ்வளோ பேர் ரன்னிங் பாஸ் பண்ணாங்க அப்படிங்கக்கூடிய டேட்டா, ரன்னிங் பாஸ் பண்ணவங்களோட தான். அடுத்து வந்து இதில் ஹைட்டு செஸ்ட்டில் எத்தனை பேர் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க, அது நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாகவே வந்து தமிழ்நாட்டில் மேல் கேண்டிடேட் ரன்னிங் பாஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா 2821 பேர் தான். இதில் அட்லீஸ்ட் ஒரு 200 பேர்கிட்டையாவது வந்து ஹைட்டு செஸ்ட்டில் வந்து வெளியில் போயிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆனாங்க ஹைட்டு செஸ்ட்டில். ஓகே, ஒரு 100ன்னு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 100ங்கிறது கம்மி தான், பட் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு சில இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், ஓகே, அவங்க தமிழ்நாடு வேகன்சிக்கு தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு ஃபிசிக்கல் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்திருக்கு. அந்த கவுண்ட் வந்து நம்மக்கிட்ட இல்லை. அதில் எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்காரங்க பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய கவுண்ட் இல்லை. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம இதோட வந்து ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஹைட்டில் ரிஜெக்ட் ஆனவங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்காரங்க வந்து அங்கே பாஸ் பண்ணவங்க அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக மேல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2800 பேர்கிட்ட தான் வந்து இருக்கவே செய்கிறாங்க. ஃபிசிக்கல் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி பாஸ் பண்ணி இருக்கிறவங்க எத்தனை பேர் தேவைப்படுது? 3132 பேர் வந்து தேவைப்படுது. ஸோ எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேர் இப்போ இல்லை. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. கம்மின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஓவராலாக டோட்டலாக எவ்வளோ பேர் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் கேட்டகிரி வைஸ் பார்க்குறப்போ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து எஸ்சியில் 297 வேக்கன்சி இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு இன்டூ 2 பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதில் எஸ்சி கேண்டிடேட் போதுமான அளவு இல்லாமல் போகலாம். ஓகே, இப்போ ஓபிசியில் 424 பேர். ஸோ அப்போ ஒரு 850 பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, அதில் 850 விட அதிகமாக ஓபிசி கேண்டிடேட் இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஃபிசிக்கல் பாஸ் பண்ணாங்க ஒரு சில கேட்டகரியில் கம்மியாகவும் இன்னொரு கேட்டகரியில் அதிகமாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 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 மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கிற டைமில் மட்டும்தான் கட் ஆஃப் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ ஓபிசியில் 850 பேர் தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். ஆனால் அங்கே 1000 பேர்கிட்ட இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு 150 பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆக மாட்டாங்க. இது வந்து ரேர் கேஸில் தான் நான் சொல்கிறேன். இப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகே, ஸோ அப்படி பார்த்தாலுமே ஒரு அரை மார்க் அந்த மாதிரி வேணால் இன்க்ரீஸ் ஆகலாம். அரை மார்க் ஒரு மார்க் வேணால் இன்க்ரீஸ் ஆகலாம். மேக்ஸிமம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ யாரெல்லாம் ஃபிசிக்கல் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து மெடிக்கல் இருக்கிறதுக்கு தான் அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா இதை வந்து அவங்க டெய்லி குரூப்பில் கேட்டு கேட்டு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து கரெக்டாக தான் இருக்கும். இவ்வளோ பேர் தான் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நான் சொல்கிறபடி கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகாது. எல்லாருமே வந்து மெடிக்கலுக்கு வந்து போகலாம். இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா 100 பேருக்கிட்ட பண்ணியிருக்காங்க, 100 பேருக்கு மேலே பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இன்னொரு 100 சேர்த்தாலுமே நம்மளுக்கு இந்த கவுண்ட் வராது. ஓகே, ஸோ 100 150 எத்தனை பேர் வந்தாலுமே இந்த ரேஞ்சை தாண்டாது. தாண்டினாலுமே கொஞ்சம் தான் தாண்டும். அப்படி இருக்கிறப்போ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இன்க்ரீஸ் ஆனாலும் 0.5 ஒரு மார்க்கு கூட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மெடிக்கலுக்கான டேட் பற்றி ஆல்ரெடி நீங்கள் நிறையா நார்த் இந்தியன் சேனலில் பார்த்துருப்பீங்க. ஒரு நோட்டீஸ் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து இன்டர்னலாக டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நோட்டீஸ் தான். ஓகே, அஃபிஷியலாக இன்னும் வரல. இது அன்அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். பட் இது கரெக்டாக இருக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, அக்டோபர் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இது மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கிறது தான் சான்ஸ் இருக்குது. அடுத்து இப்போ நம்ம வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருந்தோம். ஓகே, அந்த கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணாதவங்க பண்ணிருங்க. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபில் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா பண்ணிருங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்தமாக அந்த லிஸ்ட்டை வந்து நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு அந்த லிஸ்ட்டை எனக்கு வந்து அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியமே வரல. ஏன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸே இல்லை. அப்படி இருக்கிறப்ப அதை அனலைஸ் பண்ணுறதுனால எந்த யூஸுமே இல்லை. எல்லாரும் ஷார்ட் லிஸ்ட் ஆக போகிறாங்க அப்படின்னால. ஆனாலும் அந்த லிஸ்ட்டையுமே வந்து நான் rank wise, mark wise, rank wise வந்து பிரித்து உங்களுக்கு வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் வந்து அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஓகே, ஸோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். உங்களோட நேம், உங்களோட ரோல் நம்பர், உங்களோட மார்க்கு, ஸ்டேட்டு தமிழ்நாடா இல்லைனா வேறு ஸ்டேட்டா அப்படிங்கிறத கொடுத்துருங்க. மேலா ஃபீமேல் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. என்ன கேட்டகரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணப்போ எந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு பாஸா ஃபெயிலா இல்லை ஃபெயில் ஆகி வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து சந்துருமா ஸ்டூடெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத எஸ்ஆ நோவா அப்படிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ சப்மிட் கொடுங்க. நான் ஒரு 2 டேஸ் கிட்ட வெயிட் பண்ணுறேன். எவ்வளோ பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து அந்த ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே, அதோட PDF வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து ஒரு 1100 பேருக்கு மேலே பண்ணியிருக்காங்க. ஆனால் 2800 பேர்கிட்ட ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க இருக்காங்க. ஓகே, இன்னும் நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியலை. முடிஞ்சளவு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே குரூப்பில் இருக்காங்க, நம்மளோட குரூப்பில் தான் இருக்காங்க. பட் ஒரு சிலர் வந்து பண்ணாமல் இருக்கலாம். அதனால் அவங்கக்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுமே ஃபில் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த 1100 பேர்லேயுமே ஒரு சிலர் 2-3 வாட்டி, 3 வாட்டி, 4 வாட்டி கூட பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம வந்து கழிக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஒரு வாட்டி ஒவ்வொருத்தருமே ஒரு வாட்டி மட்டும் பண்ணால் போதுமானது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக இதில் ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து மெடிக்கலில் சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ மெடிக்கலில் எவ்வளோ பேர் கழியிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தா நம்ம ஃபைனல் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ மெடிக்கல் முடிஞ்சதுக்கப்புறமும் நான் இன்னொரு சர்வே வந்து கண்டக்ட் பண்ணுறேன். அதை பேஸ் பண்ணி நம்ம ஃபைனல் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் கேஸுக்கான அப்டேட் பற்றி நான் ஆல்ரெடி முந்தின வீடியோவிலே சொல்லியிருந்தேன். 100 பேருக்கு மேலே வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டுமே நெக்ஸ்ட் மந்த் வரும். ஏன்னா மொத்தமாக ஒரே ஹியரிங்காக பண்ண போகிறாங்க, அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆனாங்களோ அவங்க எல்லாரையுமே ஒரு நாள் ஆவடிக்கு, அதே ஆவடி சிஆர்பிஎஃப்க்கு வர சொல்லி இவங்க ஜட்ஜு வந்து ஒரு பேனல், ஒரு இவங்களாம் வந்து ஒரு டீம் ரெடி பண்ணி ரீவெரிஃபை பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து மறுபடியும் ரீசெக் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மாதிரி பேசியிருந்தாங்க. அதே மாதிரி தான் ரன்னிங்க்குமே வந்து திரும்ப ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கன்ஃபார்மாக இன்னும் எந்த நியூஸும் வரல. பட் இந்த மாதிரி தான் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் யாரும் கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி குரூப்பில் முந்தின வீடியோவில் அட்வொகேட்டோட நம்பர் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் டேரெக்டாக அவர்கிட்டே பேசிக்கலாம். இப்போ நீங்கள் கேஸ் போடுறதா இருந்தால் தனியாக தான் போடுற மாதிரி இருக்கும். பட் அந்த குரூப்போடு உங்களை சேர்த்துக்குவாங்க. ஓகே, ஒரே ஹியரிங்காக தான் வரப்போகுது. முடிஞ்ச அளவு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சீக்கிரம் பண்ணுங்கள். அது தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ வந்து டைம் இல்லை. ஓகே, ஏன்னா ஜட்ஜே வந்து சொல்லிட்டாரு, ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட டைம் கிடையாது. இதை வச்சுக்கிட்டு இதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. எல்லார்ட்டையும் மொத்தமாக ஒரு டீமாக வர சொல்லுங்கள், ஒரு லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணுங்கள். நம்ம அதை வச்சுட்டு மொத்தமாக எல்லாருக்கும் ஒரு டைம் ஒரு டேட்டு கொடுத்துட்டு அன்றைக்கி அவங்கள வர சொல்லி நம்ம ரீசான்ஸ் கொடுத்து அவங்கள வந்து செலக்ட் பண்ணுறதா வேண்டாமா அப்படிங்கிறத அப்போ டிசைட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். கேஸ் ஃபைல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணிடுங்க. நான் முந்தின வீடியோவில் அட்வொகேட்டோட நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் தனியாக பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா பெர் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து பே பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ குரூப்பாக பண்ணுறதுலையுமே அந்த அளவுக்கு தான் வந்துருச்சு கிட்டத்தட்ட. அப்படிங்கிறனால நீங்கள் தனியாக பண்ணாலுமே அதே தான் வரப்போகுது. ஸோ ஓகேனா நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக அட்வொகேட்டே பேசிக்கலாம். நான் அதில் இன்வால்வ் ஆக போகிறது கிடையாது. ஓகே, நம்ம ஆல்ரெடி ஒரு 100 பேருக்கான கேஸை வந்து இனிஷியேட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ அதுக்கு மேலே என்னால் வந்து உங்களுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் தான் கொடுக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Thank you.